சொல்வன்மை திறனறிந்து சொல்லுக சொல்லை அறனும் பொருளும் அதனின் உவூங்கு இல். குறள் எனும் பொதுமறை திருவள்ளுவர் எனும் பெருநாவலர். விளக்கம்: கேட்போரின் நிலைமையும் சூழ்நிலையும் நன்கு அறிந்து சொல்லை சொல்ல வேண்டும். அத்தகைய சொல்லை விட சிறந்த அறமும் பொருளும் வேறெதுவும் இல்லை. இதை ஒரு வார்த்தையில் சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் சொல்லும் சொல்லும்விதமும். ஒளிப்பதிவில் ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணும் என்பது பற்றி ஓர் எடுத்துக்காட்டுடன் காண்பிக்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.
அம்மா, எனக்கு இன்னைக்கே பைக் வேணும்மா.
காசு இருந்தா நான் வாங்கி தருவேனே மகன். எனக்கிட்ட காசு இல்லையே மகன்.
நமக்கு அப்பா இல்லைன்னு தெரிஞ்சும் கூட நீ அம்மா கிட்ட பைக் கேட்கறல. நீ இங்க வாடா, இத பிடி, அந்த பேப்பரை கொஞ்சம் இங்க வீசு பாப்போம். திரும்ப புறைக்கு வந்து வீசு, திரும்ப நில்லு வாரம். இந்த பேப்பர் கசங்காம அழகா இருக்கும் வரை அது ரெல்லையை தொட முடியாது. இப்ப பார், இலக்கையே தாண்டி போய் சேரும். பாத்தியா? இத மாதிரி தான் மனுஷன் வாழ்க்கை. இந்த பேப்பர் மாதிரி கசங்கி வலி ஏற்பட்டு கஷ்டப்பட்டாதான் அந்த இலக்கை தாண்டேலும். வெறும் பேப்பரால ஒரு நாளும் இலக்கை தாண்டேலாம். ஏன்? இதுக்கு வலியும் அந்த கஷ்டமும் இருந்தா தான் அந்த இலக்கை தாண்டேலும். அப்படித்தான் மனுஷன் வாழ்க்கையும். நமக்கு கஷ்டம் இல்லாம கிடைக்கிற சொத்தோ பேரோ புகழோ எதுவோ படிப்போ வாகனமோ நமக்கு நிலைக்க போறதில்லை. தண்ட அம்மா கிட்ட வாகனம் வாங்கி தர வசதி இல்லைன்னு தெரிஞ்சும் கூட நீ அம்மா கிட்ட வாகனம் கேட்கிற. உண்மையான ஆம்பளைக்கு அழகு தான் நுழைச்சி தான் கஷ்டப்பட்டு தான் படிச்சு தான் முன்னேறி வாகனம் ஒன்று வாங்கி தான் சொத்து வீடு வாசல் வாங்கினதுக்கு அப்புறம் நீ அம்மாவை பாதுகாக்கிறியே, அங்க நிப்பட ஆம்பளையா? அம்மாவை கஷ்டப்படுத்தாதே.
என்னை மன்னிச்சிருங்கம்மா.